அத்தை என்ன மன்னிச்சிருங்க, வேற வழி இல்ல, உங்களை அடிச்சுதான் ஆகணும்.
என்னாச்சு, எல்லாரும் உளுந்து கிடக்குறாங்க?
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
எங்க எல்லாருக்கும் கரண்ட் ஷாக் அடிச்சிருச்சுங்க.
எல்லாருக்குமா?
ஏன்டா என்ன கொல்ல பாக்குறீங்களா?
A few moments later.
உன் பொண்டாட்டி என்ன பூரி கட்டையாலே அடிச்சிட்டா. ஐயோ அப்பா,
என்ன மன்னிச்சிருங்க என்ன, மன்னிச்சிருங்க என்ன.
எங்க கரண்ட் ஷாக் அடிச்சா அப்படிதானங்க பண்ணணும், அதனால தான் அடிச்சேன்.
நீ காப்பாத்தணும் தானே பண்ணிருக்க, அப்புறம் என்ன?
டேய் அட பாவி, லேசா கையில உரசுனதுக்கு ஏன்டா இவ்வளவு கோவம் வருது உனக்கு?
தெரியல, எரிச்சலாவே இருக்கு எனக்கு என்னமோ. நான்
எனக்கு ஷாக் அடிச்சது தெரியாம நான் வேற உன்னை தொட்டுட்டேன்.
ஆண்டி நானும் உங்களை தொட்டுட்டேன், அதனால எனக்கும் ஷாக் அடிச்சு.
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
அப்ப ஷாக் அடிச்சா என்ன வா வான்னு தலையாட்டினியா? நீ கூப்பிட்டு நினைச்சு நான் ரொமான்ஸ் பண்ணலாம்னு வந்தேன். உடம்பு ஃபுல்லா கரண்ட் பாஸ் ஆயிடுச்சு.
மீன் ஆஃப் ஆகி தானே இருந்தது, யார் ஆன் பண்ணது?
நான் தான்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டு போயிடுறது.
வாசனை நல்லா வருது இல்லம்மா?
வாசனை மட்டும் தாண்டா வருது, சாப்பிட முடியாது.
என்னங்க வாழ்க்கை, பிடிக்கலங்க.
என்ன நீ?
இது இப்ப இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம எதுக்கு வா.
ஜோசியர் உனக்கு யார ரொம்ப பிடிக்கும்னு கேட்டப்ப என் பேரு சொல்லாம ஆண்டி பேரு சொன்னதுக்கு.